அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய் சொல். நிலத்தில் உள்ளே விதைக்கப்பட்ட விதையின் தன்மையை விளைந்த பயிர் காட்டிவிடும். அதுபோல நற்குடியில் பிறந்தவர் என்றால் அவருடைய சொற்களே அதனை காட்டிவிடும். ஒருவரின் பேச்சிலேயே அவருடைய குடியின் சிறப்பை அறியலாம். பேசுவதில் சத்தியமும் செயலில் தர்மத்தையும் நிலைநாட்டுபவரே உண்மை ஞானி ஆவார் என்ற ஆறுமுக பெருமானே. அரங்க குருநாதா, உமது குலப்பெருமையை புகழை உமது இன்சொல்லின் மூலம் செவியார கேட்டறிந்தோமே. எங்களுக்கு வரமளித்த எம் தெய்வமே, இன்னுயிருக்கு துணையாக நீ இருக்க வழிதுணைக்கு பயமேது? இல்லறத்திற்கும் ஞானத்திற்கும் ஏற்றம் தந்து மாற்றம் தந்து நிலை உயர்த்தும் எம் தந்தையே. எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்தி வைத்தவரே, நலம் தரும் சொல்லை கண்டுகொண்டேன் எம் தாயே, உமது திருநாமம் செப்பேட்டில் பொருத்தப்பட வேண்டுமே. நின்றவா எமது நெஞ்சில் அப்பழுக்கற்ற உள்ளத்தில் தோய்ந்திருக்கவா, நாவில் தவழவா, தமிழ்மொழியின் அருமையில் உமது குலப்பெருமையை சொல்லவா. வாழையடி வாழை திருக்கூட்ட மரபில் வந்த அருளாளா, நடப்பதெல்லாம் அற்புதமாக இருக்க இன்னும் ஏது அற்புதங்கள் காட்டிடுவாய். கற்றிலேன் கலைகள் ஏதும் அறிந்திலேன், ஐம்புலன் கருதும் கருத்துள்ளே சுற்றினேன், உமது அருள் மனத்தை பெற்றதனால் உமது மெய்யருளில் தவழ்கின்றேன். எம் குலம் தந்த செல்வம் நீயே, அருள் தந்திடும் குருவும் நீயே, நலம் தரும் உமது சொல்லை கண்டுகொண்டேன் யாவருக்குமாம். செந்தாமரையில் பூத்த பூவாய் அருள்மணம் வீசும் பேரறிவை பெற்றவரே, உலகெங்கிலும் ஓங்கார சக்தி ஓங்கி நிற்க, உலகாளும் சர்வ சக்தியாக தர்மம் ஏற்க, உயர்ந்து நிற்கும் ஞான சக்தியாக சத்தியம் கற்க, பரிபூரணமாய் ஆற்றல் தன்னை கருணை மழையாக பொழிந்திடுவாய். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.